வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 BHK old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச Location கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு G.N.மில்ஸில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து 1.6 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா 6 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு சவுத் ஈஸ்ட் கார்னர் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்ட் பஞ்சாயத்து போடுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி 30 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 1,85,00,000ங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.